வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உச்சத்தை தொடும் தேங்காய் விலை, எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. 2026இல் 15,500 வீடுகளை நிர்மாணிப்பதே எமது இலக்கு, அமைச்சர் தெரிவிப்பு. தமிழர் பகுதியில் ஆட்டிறைச்சியுடன் நாயிறைச்சி கலப்படம், மக்களுக்கு எச்சரிக்கை. யாழில் கத்திக்குத்துக்கிலக்காகிய குடும்பஸ்தர் உயிரிழப்பு. போலி தங்க ஆபரணங்கள் விற்பனை, பெண்கள் உட்பட ஐவர் கைது. புத்தாண்டில் மக்களுக்கு பேரடி, அதிகரித்தது சமையல் எரிவாயுவின் விலை. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், நடைமுறைக்கு வரும் சேவை. தேங்காய் உற்பத்தி அதிகரித்துள்ள போதும் சந்தையில் தேங்காய் விலை சடுதியாக உயர்ந்துள்ளமையை கட்டுப்படுத்துவதற்கு தென்னை பயிற்சிகை சபை நேரடி தலையீட்டை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளது. கடந்த வாரம் நடைபெற்ற தேங்காய் ஏலத்தில் ஒரு தேங்காய் 122 முதல் 124 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இருப்பினும் வெளிச்சந்தையில் அதே தேங்காய் 180 முதல் 200 ரூபாய் வரையிலான அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக தென்னை பயிற்சிகை சபையின் பணிப்பாளர் சுனிமல் ஜெயக்கொடி கவலை வெளியிட்டுள்ளார். ஏலத்தில் குறைந்த விலைக்கு தேங்காய்களை வாங்கி நுகர்வோருக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யும் இடைத்தரகர்களே இந்த விலையேற்றத்திற்கு காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி சபையினால் நிர்வகிக்கப்படும் 11 தென்னந்தோட்டங்களில் இருந்து பெறப்படும் தேங்காய்கள் எவ்வித இடைத்தரகர்களும் இன்றி நேரடியாக நுகர்வோருக்கு வழங்கப்பட உள்ளது. கடந்த ஆண்டு நாட்டில் 2900 மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை 3000 மில்லியனாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் பூச்சிகள் மற்றும் ஏனைய விலங்குகளினால் ஏற்படும் சுமார் 10% அறுவடை இழப்பை தடுப்பதற்கான விசேட பாதுகாப்பு திட்டங்களும் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டில் 15,500 புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் இலக்கை அடைவதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் வைத்திய சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். புத்தாண்டுக்கான கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சில் இடம்பெற்றது. இதன்போது அரசு சேவை பிரமாணத்தை மேற்கொண்ட பின்னர் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் கடந்த கால இழப்புகளை ஈடு செய்யும் வகையில் அமைச்சு செயற்படும். அனர்த்தங்களினால் வீடுகளை இழக்கும் மக்களுக்கு நஷ்ட ஈடு வழங்குவதோடு அவர்களுக்கு புதிய வீடுகளை அமைத்துக் கொடுப்பதாக அரசாங்கம் உறுதியளிக்கிறது.
திட்டமிட்டபடி 2026ஆம் ஆண்டில் 15,500 வீடுகளை கட்டியெழுப்பும் இலக்கை நாம் நிச்சயம் அடைவோம். சவால்களை வெற்றி கொள்ளும் ஆண்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதியமைச்சர் DP Sarath கருத்து தெரிவிக்கையில், 2026ஆம் ஆண்டானது சவால்களை நிறைந்த ஒரு ஆண்டாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் கட்டியெழுப்பும் ஆண்டாக இது அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பணக்கார நாடு, அழகான வாழ்க்கை என்ற இலக்கை நோக்கி நாம் நகர வேண்டும். எமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளுக்கு அப்பால் சென்று இயலுமென்றால் செய்வோம், இயலாது விட்டாலும் எப்படியாவது செய்து முடிப்போம் என்ற கொள்கையுடன் இந்த ஆண்டில் பணியாற்றுவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாய்கள் கொல்லப்பட்டு இறைச்சிக்காக வெட்டப்படுவது தொடர்பாக பெரிய நிலாவணை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டினை கல்முனை மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் மேற்கொண்டுள்ளதுடன் ஆட்டிறைச்சியுடன் கலப்பதற்காக நாய் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளதாக குறித்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்முனை மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பெரிய நிலாவணை மைதானத்தில் உள்ள பனைமரம் ஒன்றில் நாயொன்று கொல்லப்பட்டு கட்டி தொங்கவிடப்பட்ட நிலையில் உள்ளதுடன் மற்றும் ஒரு நாய் இறந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. புதுவருட பிறப்பையொட்டி ஏனைய இறைச்சி வகைகளுடன் கலப்பதற்காக இந்த நாய்கள் கொல்லப்பட்டு இருக்கலாம் என மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலும் ரெஜிபோம் பெட்டிகள் உட்பட சந்தேகத்துக்கு இடமான பொருட்களும் அவ்விடத்தில் காணப்பட்டுள்ளன. இவ்வாறான சம்பவங்கள் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றுள்ளதுடன் ஆட்டு இறைச்சி போன்று நாய் இறைச்சி விற்பனை செய்த சம்பவங்களும் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக பெரிய நிலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் கத்திக்குத்துக்கிலக்காகிய குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் மருதங்கேணி வீரபத்ர கோவிலை அண்மித்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் 40 வயதுடையவர் எனவும் அவர் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினரின் கணவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்தவரின் வீட்டிற்கு முன்னால் நின்று ஒருவர் மதுபோதையில் கூச்சலிட்டுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் மதுபோதையில் கூச்சலிட்டவர் வெளியேறிவிட்டார் என்று கருதி மருதங்கேணி பகுதியில் சென்று கொண்டிருந்த பொழுது உயிரிழந்த நபர் வழிமறைத்து கத்தியால் தாக்கப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அந்த இடத்தில் இருந்து தப்பிச் சென்றதாகவும் கத்திக்குத்து கிழக்கானவரை மருதங்கேணி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அவர் அங்கு உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போலி தங்க ஆபரணங்களை விற்பனை செய்த 4 பெண்கள் உட்பட 5 கைது செய்யப்பட்டுள்ளனர். போலி தங்க ஆபரணங்களை விற்பனை செய்தல் மற்றும் தயாரித்தல் தொடர்பாக கிடைத்த புகாரின் பேரில் நடாத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
நீர்கொழும்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பணியக அதிகாரிகளினால் இந்த சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஹொலன்னாவ மற்றும் நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் 35 முதல் 38 வயதிற்குட்பட்டவர்கள். மற்ற சந்தேக நபர் ஹெய்யன் துடுவ பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து நீர்கொழும்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகம் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. நேற்று முதல் அமலாகும் வகையில் 12.5 கிலோகிராம் நிறையுடைய லேப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலை 150 ரூபாவினாலும் 5 கிலோகிராம் நிறையுடைய லேப் சமையல் எரிவாயுவின் விலை 65 ரூபாவினாலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் லேப் சமையல் எரிவாயுவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் நிறையுடைய லேப் சமையல் எரிவாயுவின் விலை 150 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் நிறையுடைய லேப் சமையல் எரிவாயுவின் புதிய விலை 4250 ரூபாவாகும். அதே நேரம் 5 கிலோகிராம் நிறையுடைய லேப் சமையல் எரிவாயுவின் விலை 65 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 5 கிலோகிராம் நிறையுடைய லேப் சமையல் எரிவாயுவின் புதிய விலை 1710 ரூபாவாக நிர்மாணிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதார ரீதியாக லாபமற்ற கிராமிய வீதிகளில் நேற்று முதல் பேருந்து சேவைகள் முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தினை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. போக்குவரத்து சிரமங்களை எதிர்நோக்கும் பொதுமக்களின் வசதிக்காக இந்த சேவை முன்னெடுக்கப்படுவதுடன் பாதட்டு முன்மொழிவின் கீழ் இதற்காக 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சிசுசெரிய, ஹெமிசெரிய மற்றும் நிசிசெரிய ஆகிய திட்டங்களுக்காக ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட 3300 மில்லியன் ரூபாய்க்கு மேலதிகமாக இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக இதுவரை பேருந்து சேவைகள் இல்லாத 40 லாபமற்ற கிராமிய வீதிகள் நேற்று முதல் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி திச ரஜமகா விகாரை தொடர்பாக தென்னிலங்கையில் பரப்பப்படும் தவறான தகவல் தொடர்பாக சிங்கள மக்களுக்கு உண்மை நிலைமை வெளிப்படுத்த சிங்கள பத்திரிகைகளில் சிங்கள மொழியில் விளம்பரத்தை பிரசுரிக்க வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் தீர்மானிக்கப்பட்டது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபை விசேட அமர்வு தவிசாளர் சோமசுந்தரம் சுகீர்தன் தலைமையில் நடைபெற்ற போதே குறித்த விடயம் முன்வைக்கப்பட்டது. தையிட்டி விகாரையை உடைக்கப் போவதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தவறான தகவல்களை சிங்கள ஊடகங்களுக்கு வெளிப்படுத்துவதாக சபை அமர்வில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
புத்தாண்டு தினமான நேற்று இலங்கையில் பெண்கள் உட்பட 3 பேர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளனர். கேகாலை மாவனெல்ல பகுதியில் 2 பெண்கள் உட்பட 3 பேர் ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை சம்பவம் தொடர்பில் 119 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைய விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்ட நிலையில் காயமடைந்த மூவரும் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சர்ச்சைக்குரிய தரம் 6 ஆங்கில பாடத்தொகுதி தொடர்பான விசாரணை நிறைவடையும் வரை தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுளா விதானபத்திரன தற்காலிகமாக அந்த பதவியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தத்திற்கமைய தயாரிக்கப்பட்டு பாடசாலைக்காக விநியோகிக்கப்பட்ட 6ஆம் தரத்துக்கான பாடத்தொகுதியில் பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் ஒன்று உள்ளடக்கப்பட்டுள்ளமையினால் பாரிய சர்ச்சை வெடித்துள்ளது. அதனை கல்வி அமைச்சும் உறுதிப்படுத்தியுள்ளதுடன் இது தொடர்பில் விசாரணையினை நடாத்துமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் நாலுக ஹலுவ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி அமைச்சின் கைத்தொழில் அமைச்சும் உள்நாட்டு உற்பத்தி செய்யப்பட்ட காலணிகளை பாடசாலை மாணவர்களுக்கு இலவசமாக வழங்குவதற்காக ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. கைத்தொழில் அமைச்சின் கூற்றின்படி 250க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளுக்கு தற்போது வழங்கப்படும் வவுச்சர்களுக்கு பதிலாக தரமான உள்நாட்டு உற்பத்தி செய்யப்பட்ட பாடசாலை காலணிகளை விநியோகிக்கும் ஒரு முன்னோடி திட்டம் செயற்படுத்தப்படும். பிரதமர் ஹருணி அமரசூரிய தலைமையில் கைத்தொழில் அமைச்சு, கல்வி அமைச்சு மற்றும் 9 உள்நாட்டு காலணி உற்பத்தி நிறுவனங்களுக்கு இடையே நேற்று கல்வி அமைச்சில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த முன்னோடி திட்டம் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் உள்ள 1302 பாடசாலைகளை உள்ளடக்கும். இதன் மூலம் 1,50,521 பாடசாலை மாணவர்களும் 354 பிரிவினா நிறுவனங்களைச் சேர்ந்த 12,146 மாணவர்கள் மற்றும் சாதாரண பெண்களும் பயனடைவார்கள். அதன்படி உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் ஒரு சோடிக்கு 2100 செலவில் ஒரு வருட உத்தரவாதத்துடன் காலணிகளை வழங்க ஒப்புக்கொண்டனர். இது ஒட்டுமொத்தமாக ரூபாய் 140 மில்லியன் சேமிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டத்திற்காக கைத்தொழில் அமைச்சில் பதிவு செய்யப்பட்ட உள்நாட்டு காலணி உற்பத்தியாளர்கள் மட்டுமே வழங்குநர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்த உற்பத்தியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகளுக்கு சென்று மாணவர்களின் அளவுக்கு ஏற்ப காலணிகளை வழங்கவும் ஒப்புக்கொண்டதாக அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் தொடுப்பதற்கான உணர்வு பூர்வமான எண்ணத்துடன் இருக்கவில்லை. அவர் தமிழீழ விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானமாக பிரச்சினையை தீர்க்கவே எண்ணம் கொண்டிருந்தார் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக சேவையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் தொடுத்து வெற்றி பெற வேண்டும் என்று ஜனாதிபதி தேர்தலில் மகிந்த போட்டியிடவில்லை. எங்கள் அணியின் அழுத்தமும் உந்துதலும் போர் தொடுக்க தள்ளப்பட்டார். நாங்கள் அரசாங்கத்திற்கு சென்றே பிரபாகரனை போர் முனையில் தோற்கடிப்பதாகும். ஆனால் மஹிந்த ராஜபக்ஷ எங்கள் யோசனையை நடைமுறைப்படுத்தினார். பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான 3 ஆண்டு திட்டம் நான் 1996ஆம் ஆண்டே தயாரித்தேன். அதன்படி 3 ஆண்டுகளில் யுத்த முனையில் பயங்கரவாதத்தை தோற்கடித்தோம். அன்று மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போது மங்கள சமரசிங்க தலைமையிலான தேர்தல் கமிட்டியில் நானும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இருந்தோம். அன்று நாட்டிற்கு தலையடியாக இருந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஒன்றிணைந்தோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதற்காக இணைந்தார்கள் என்று அவர்கள்தான் குறிப்பிட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரை அமைந்திருக்கும் இடம் தவிர்ந்த அனைத்து சூழவுள்ள ஏனைய காணிகளை கட்டுக்கட்டமாக விடுவிக்கும் யோசனைக்கு காணி உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த காணிகளை விடுவிப்பதற்கான யோசனை அடங்கிய வரைபொன்று மாவட்ட செயலாளரின் துறைசார் தரப்பினருக்கு அனுப்பப்படவுள்ளதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் தீர்க்கமான முடிவொன்றை எட்டுவதற்கான யோசனை கூட்டம் யாழ் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலர் பிரதீபன் மற்றும் காணி உரிமையாளர்களுக்கு இடையே நடைபெற்றது. இதன்போதே இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ஊடக சந்திப்பை முன்னெடுத்த காணி உரிமையாளர்கள் மேலும் கூறுகையில், தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணியை விடுவிக்க வேண்டும் என நாம் கடந்த 3 வருடங்களாக போராட்டத்தில் முன்னெடுத்து வருகின்றோம். ஆனாலும் இதுவரை எவ்விதமான முடிவுகளோ தீர்வுகளோ கிடைக்கவில்லை. ஆனால் கடந்த சில வருடங்களின் முன்னர் யாழ் மாவட்ட உதவி அரசு அதிபரான முரளிதரன் இருந்தபோது காணிகள் தொடர்பில் துல்லியமான தரவுகளுடன் தீர்க்கமான முயற்சி எடுக்கப்பட்டு அது ஏதோ ஒரு விதத்தில் கை நழுவி போனது. அதன் பின்னர் தற்போது இந்த முயற்சி மாவட்ட செயலர் பிரதீபனால் முன்னெடுக்கப்பட்டு காணி உரிமையாளர்களான எம்மிடம் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது காணிகளின் உரிமம் மக்களுக்கானதென்பதை உரிமையாளர்களின் உரிமங்களின் சான்றிதழ்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
இதனையடுத்து அக்காணிகள் விடுவிப்புக்கான பொறிமுறை குறித்து ஆராயப்பட்டது. இதன்போது விகாரை இருக்கும் குறித்த நிலப்பரப்பு தவிர்த்த ஏனைய காணிகளை விடுவிப்பதற்கான யோசனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் விகாரைக்கு மேற்கு புறம் உள்ள காணிகளை மிக விரைவில் விடுவிக்கும் யோசனை முன்வைக்கப்பட்டது. அதன் பின்னர் மிகுதி காணிகளை 4 கட்டங்களாக விடுவிப்பதற்கு குறித்த யோசனை உள்ளடக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விகாராதிபதி வாழிடம் உள்ளிட்ட ஏனைய கட்டிடங்கள் அகற்றி வேறிடத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் செயற்பாடுகளுக்கான அவகாசம் கருதியே இந்த 4 கட்டங்கள் வரையறை வகுக்கப்பட்டுள்ளன. ஊவா மாகாணத்தில் டிட்வா சூறாவளியால் மூடப்பட்ட 888 பாடசாலைகள் ஏனைய அரச பாடசாலைகளைப் போலவே ஜனவரி 5ஆம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் மனோகரி பொன்சேகா இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஊவா மாகாணத்தில் அனைத்து பாடசாலைகளையும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் பசறை கல்வி வலயத்தில் உள்ள மடுல்சிம தமிழ் பாடசாலை, பண்டாரவளை கல்வி வலயத்தில் உள்ள தொட்டக்கல்ல தமிழ் பாடசாலை, ஹலஹல தமிழ் பாடசாலை மற்றும் ஹவரகல தமிழ் பாடசாலை ஆகிய 4 பாடசாலைகளும் குறித்த தினத்தில் மீண்டும் திறக்கப்படாது. மேலும் அந்த பாடசாலைகளை விரைவில் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஊவா மாகாணத்தில் 181 பாடசாலைகள் சூறாவளியால் சேதமடைந்துள்ளதாகவும் இராணுவத்தினர், போலீஸ், சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள், வெளி மாகாணங்களைச் சேர்ந்த பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாகாணத்தில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து ஒரு வாரத்துக்குள் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை மீட்டெடுக்க இணைந்து பணியாற்றியதாகவும் அவர் கூறியுள்ளார். ஊவா மாகாணத்தில் 50 பாடசாலைகளில் பாதுகாப்பு மையங்கள் பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் நேற்றைய நிலவரத்தின்படி 46 பாடசாலைகளில் இருந்து பாதுகாப்பு மையங்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து ஊவா மாகாணத்தின் பிரதேச செயலாளர் அனுஷா கோகுல மற்றும் ஊவா மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் நிகால் குணரத்னா ஆகியோர் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2026ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நிகழலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய தலைவர்களுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் கடந்த செவ்வாய்க்கிழமை கொழும்பில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற விசேட சந்திப்பின் போதே இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் அகில விராஜ் காரியவசம், ருவான் விஜயவர்தன மற்றும் நவீன் திசநாயக்க ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் சஜித் பிரேமதாச தனித்து பங்கேற்றிருந்தார். ரணில் சஜித் நேரடி சந்திப்பு தவிர இந்த சந்திப்பில் பல முக்கிய விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பயணிப்பது என்ற காரணிக்கு அப்பால் அனைத்து கட்சிகளும் ஐக்கிய மக்கள் கூட்டணியாக பயணித்து தொடர்வது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டு கட்சிகளும் தனித்துவ தன்மையுடன் செயற்பட முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கைவிட்டு தன்னுடன் பயணித்த ரொஹான் சேமசிங்க, பிரமித பண்டார தென்னகோன் மற்றும் காஞ்சன விஜயசேகர உள்ளிட்டோரையும் கூட்டணியில் இணைந்து கொள்ள வேண்டும் என ரணிலின் கோரிக்கையாக உள்ளது. எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சில உறுப்பினர்கள் அதனை விரும்பவில்லை. இவ்வாறான நடைமுறை சிக்கலுக்கு தீர்வு காணும் வகையில் ஜனவரிக்குள் ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் ஜனவரிக்குள் பிரத்யேக சந்திப்பொன்று ஏற்பாடு செய்வது குறித்து இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் சூதாட்ட விடுதிகள் மற்றும் பந்தய வியாபாரங்களுக்கான அதிரடி மாற்றங்கள் இடம்பெற்றுள்ளன. வரிகள் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் 25ஆம் இலக்க பந்தயம் மற்றும் சூதாட்ட வரி சட்டத்தினூடாக மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்களுக்கு அமைவாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. அதன்படி சூதாட்ட விடுதிகளுக்குள் நுழைவதற்கான நுழைவு கட்டணம் இதுவரை 50 அமெரிக்க டாலர்களாக காணப்பட்ட நிலையில் தற்போது 100 அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளன. மேலும் இலங்கை பிரஜைகள் எவரேனும் சூதாட்ட விடுதிக்குள் நுழையும் போது குறித்த நிறுவனத்தினர் தலா $100 அல்லது அதற்கு சமனான வெளிநாட்டு நாணயம் அல்லது இலங்கை ரூபாவை நுழைவு கட்டணமாக அறவிட வேண்டும். பந்தயம் மற்றும் சூதாட்ட வியாபாரங்களில் ஈடுபடும் நிறுவனங்கள் செலுத்தி வந்த 15% வரி தற்போது 18% அதிகரித்துள்ளது. மேலும் மாதாந்த 1 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான மொத்த வருமானத்தை ஈட்டும் பந்தய முகவர்கள் மற்றும் சூதாட்ட நிறுவனங்களுக்கு 18% வரி வீதம் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வரி முறைமைக்கு அமைவாக செயற்படுமாறு அனைத்து சூதாட்ட விடுதி உரிமையாளர்களுக்கும் பந்தய வியாபார நிறுவனங்களுக்கும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. உச்சத்தை தொடும் தேங்காய் விலை, எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. 2026இல் 15,500 வீடுகளை நிர்மாணிப்பதே எமது இலக்கு, அமைச்சர் தெரிவிப்பு. தமிழர் பகுதியில் ஆட்டிறைச்சியுடன் நாயிறைச்சி கலப்படம், மக்களுக்கு எச்சரிக்கை. யாழில் கத்திக்குத்துக்கிலக்காகிய குடும்பஸ்தர் உயிரிழப்பு. போலி தங்க ஆபரணங்கள் விற்பனை, பெண்கள் உட்பட 5 கைது. புத்தாண்டில் மக்களுக்கு பேரடி, அதிகரித்தது சமையல் எரிவாயுவின் விலை. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், நடைமுறைக்கு வரும் சேவை.